தமிழ்நாட்டினுடைய முதல்வர் மக்கள் தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு இடங்களில் nalamkakkumstalin என்கிற மருத்துவ சேவையை ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு அவர்களுடைய பகுதிகளுக்கே அனைத்து வகையான சேவைகளையும் வழங்கிட வேண்டும் என்கிற உன்னத நோக்கத்தோடு இந்த திட்டம் தொடங்கப்பட்டு திண்டுக்கல் மாவட்டத்திலே மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்து அதனுடைய தொடர்ச்சியாக இன்று பழனி நகராட்சியினுடைய மேல்நிலைப் பள்ளியிலே பழனி சட்டமன்ற தொகுதிக்கு இன்றைக்கு இந்த nalamkakkumstalin மருத்துவ முகாம் நடைபெற்று வருகிறது. காலை ஒன்பது மணிக்கு தொடங்கிய அந்த மருத்துவ முகாமில் இதுவரை பத்து மணி வரை ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். குறிப்பாக இருநூறுக்கும் மேற்பட்டோர் பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்கள் இங்கேயே இருந்து இந்த மாலை வரை அந்த மருத்துவ முகாம் முடிகின்ற வரை இருந்து அனைத்து வகையான பரிசோதனைகளையும் சேவைகளையும் பெறக்கூடிய அனைத்து வழிவகைகளையும் மாண்புமிகு தமிழக அரசு மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலில் மிக சிறப்பாக செய்திருக்கிறது. அதைவிட வருகிற பொதுமக்களுக்கு தேவையான உதவிகள் இங்கே செய்யப்பட்டிருக்கிறது. குடிதண்ணீர் வசதி, அதே போல் மதிய உணவு, குறிப்பாக கடந்த மூன்று நான்கு தினங்களாக அனைத்து பகுதிகளிலும் உரிய விளம்பரம் செய்யப்பட்டு இன்றைக்கு பொதுமக்கள் அதிக அளவில் இந்த முகாமில் பங்கேற்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை உருவாகி இருக்கிறது என்பதை மட்டும் இந்த நேரத்தில் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
நான் ரயில்வே மேம்பாலம் பழனி வேற இல்லை, அது எலெக்ஷனுக்குள்ளேயாவது வேலை ஆரம்பிக்குவாங்க.
அறிவிப்பு செய்தாச்சு. குறிப்பாக வந்து கதவு எண் அறுபத்தி மூணு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அறிவிக்கப்பட்டு தமிழக அரசை பொறுத்தளவில் தமிழக அரசு நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாக ஏற்கனவே நிலம் எடுப்பதற்குரிய முறையான அறிவிப்பு வெளியிடப்பட்டு இன்றைக்கு அந்த நிலம் எடுப்பதில் அங்கே இருக்கக்கூடிய மக்களிடத்தில் கருத்து கேட்கிற ஒரு சூழல் முடிந்து அந்த ஃபிக்சேஷன் சொல்லுவாங்க, அது இப்போ தான் முடிய போகுது. முடிஞ்சதுக்கு பிறகு விரைந்து இந்த பணியை தொடங்க இருக்கிறது. நம்முடைய மாநில அரசை பொறுத்தளவில் விரைந்து நாம் தொடங்க இருக்கின்றோம். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரயில்வேஸ்ட்டை நம்ம அனுமதி பெறணும். நீங்கள் ஒரு ஆர்ஓபி வர்றப்ப நீங்கள் வந்து அங்கே வந்து ரயில்வேஸ்க்கு நம்ம அனுமதி கேட்டு பெறணும். ரயில்வேஸுக்கும் நம்ம அனுமதி கேட்டு உரிய அந்த விண்ணப்பம் செய்து விட்டோம். அவர்களும் அந்த அனுமதியை கொடுத்த உடனே அதற்குள்ளே இந்த லேண்ட் அக்யூசிஷன் என்று சொல்லுகிறார்கள், நில எடுப்பு குறித்த அந்த ப்ரொசீடிங்ஸ்லாம் கம்ப்ளீஷன் ஆகி விரைவில் அந்த பணி, ஏன்னா அந்த பணியை பொறுத்தளவில் அது அறிவிக்கப்பட்ட பணி, அது நிச்சயமாக விரைவில் தொடங்கப்படும். தொடங்கப்பட்டு எவ்வளோ வேகமாக முடித்து மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வர முடியுமோ அதை விரைவில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடுப்பார்கள். நாம் கேட்ட கோரிக்கை அது, நீண்ட நாட்களாக கேட்ட கோரிக்கை. அதை முதலமைச்சர் அவர்கள் கனிவோடு ஏற்று இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். விரைந்து அந்த பணியை நாம் செய்து கொடுப்போம். அதில் வந்து
நான் பழனி ஜிஹெச் உடைய வேலை எப்போ முடிஞ்சு மக்கள் பயன்பாட்டுக்கு வருவாங்க?
ஜிஹெச் பணியை பொறுத்தளவில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இன்னும் ஓரிரு மாதங்களில் நம்முடைய மாவட்டத்திற்கு வருகை தர இருக்கின்றார்கள். அதற்குள்ளே முடித்து முதலமைச்சர் அவர்கள் திருக்கரத்தால் திறக்க வேண்டும் என்றுதான் விரைவுபடுத்தி கொண்டிருக்கின்றோம். அது முடிஞ்சிடும் மேக்சிமம் இந்த இந்த ஏன்னா இன்னொரு மூன்று மாதத்துக்குள்ளே முடித்து டிசம்பரில் இனாகிரேட் பண்ணலாம்னு அந்த ஒப்பந்தக்காரர் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நாங்களும் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறோம். அது விரைந்து முடித்து அனைத்து வகையான மருத்துவ வசதிகளும் அங்கே வழங்கப்படுகிற ஒரு சூழ்நிலை விரைவில் அதற்குரிய முயற்சிகளும் எடுக்கும்.
நான் பாலாறு பொருந்தலாறு அணை வந்து இப்போ தூர்வாரதுக்கு ஏதாவது ந நடவடிக்கை எடுக்கலாமா? தண்ணி இல்லாமல் இருக்குது, விவசாயிகள் அந்த பகுதியில் மண் எடுக்கணும்னு அனுமதி கேட்குறாங்க.
இல்லை, அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அணைப்பகுதிகளை பொறுத்தளவில் இப்போ வந்து நீதிமன்றத்தில் சில அதில் கருத்துரைகளில் க போய்கிட்டு இருக்கு. நீதிமன்றத்தினுடைய கருத்துரைகளுக்குள்ள அணைப்பகுதிகள் இப்போ போய்கிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இந்த மாவட்டத்தில் வந்து இருக்கக்கூடிய அணைகள் அனைத்தையுமே தூர்வாரணும்னு சொல்லி ஒரு முயற்சி எடுத்தோம். அந்த முயற்சியின் விளைவாக இரண்டு அணைகள் முதலில் தேர்வு செய்யப்பட்டு அதற்கு அரசாணையை வெளியிட்டு இன்னும் அந்த பணியை தொடங்க முடியாத ஒரு நிலை இருக்கிறது. இருந்த போதிலும் விவசாயிகளுக்காக செய்ய வேண்டும் என்பது ஒரு நியாயமானதுதான். மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு நிச்சயமாக எடுத்து செல்வோம்.
இல்லை, பழனியிலிருந்து கொடைக்கானல் மாற்றுப்பாதை ஏற்பாடு திட்டம்.
அந்த பணியை பொறுத்தளவில் உங்களுக்கு பத்திரிகையாளர்களுக்கு தெரியும். அதை வந்து மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறையினுடைய அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு அவர்கள் வந்த அந்த இரண்டு சாலை ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட சாலைகள் இரண்டு இரண்டையுமே ஆய்வு செய்து இரண்டிற்குமே அந்த டிஐபிஆர் என்று சொல்லக்கூடிய திட்ட வரைவு தயார் செய்யப்பட்டு அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு இப்போ வந்து நிதித்துறையினுடைய, ஏன்னா நிதி, ஏன்னா நீங்கள் வந்து ஃபினான்சியல் அசிஸ்டன்ஸில் போய் அவங்க அனுமதி பெறணும். இப்போ ரெண்டு டிபிஆர் கொடுத்துட்டோம். அதில் ரெண்டில் எது எளிமையான ஒரு வழி, ஏன்னா ஃபாரஸ்ட்டு மற்ற பிரச்சனைகள் இல்லாமல் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் எந்த பாதை இரண்டில் ஒரு பாதை நமக்கு எளிய வகையில் இருக்கிறதோ அந்த பாதையை தேர்வு செய்து விரைவு, ஏன்னா கொடைக்கானல் மாற்று வழிப்பாதை நிச்சயமாக வரும். அது மிக கடுமையான முயற்சி, நிச்சயமாக வரும். அதில் எந்த மாற்று கருத்தும்.